செப்டி டேங்குக்கு தொட்டிக்கு போடுவது கல் எதுன்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட்டிய கல்லுன்னு சொல்லுவாங்க, அது இதுதான், பார்த்துக்கோங்க. ஒரு சில வீடியோவில் வந்து வீடியோ ஃபோட்டோவோடு வந்திருக்கும், ஒரு சிலர் வந்து வாயில் தான் பேசியிருப்பேன். இதுதான் வந்து செப்டி டேங்குக்கு நம்ம போட வேண்டிய கல். கல்லினுடைய திக்னஸ்ஸு குறைஞ்சபட்சம் ஒரு 5 இன்ச்சாவது இருக்கணும். 5 இன்ச்சு 6 இன்ச்சாவது இருக்கணும். இவ்வளவு கணம் கண்டிப்பாக இருக்கணும். இந்த கல் தான் போடுவாங்க செப்டி டேங்க்கு. செப்டி டேங்க் தொட்டி மேலே என்ன மூடி என்ன போடலாம், காங்கிரீட் போடலாமா, கடப்பாக்கல் போடலாமா, சிமெண்ட் பிளேட் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன். அதுக்கு பதில் வந்து இந்த கல் தான் போடணும். இதுதான் பட்டிய கல். இந்த கல் போட்டோம் அப்படின்னா என்னென்னைக்கும் அதை வந்து நம்ம திரும்ப கூட ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு அந்தளவுக்கு கேஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகாது. அதனால் இந்த கல் தான் போடணும். செப்டிக் டேங்க் தொட்டிக்கு இந்த கல் தான் போடணும். இதில் நமக்கு தேவையான அளவுகள் நமக்கு கிடைக்கும். 5 அடியிலேருந்து 8 அடி வரைக்கும் வச்சுருக்காங்க. 5 அடி இருக்குது, 6 அடி இருக்குது, 7 அடி இருக்குது, 8 அடி இருக்குது. நமக்கு தேவையான அளவுகள் நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.